அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புகைப்பட போட்டி. உங்களுடைய ஃபோனில் இருக்கிற கேமராவை பயன்படுத்தி நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், அல்லது வேறு கேமரா பயன்படுத்தியும் ஃபோட்டோ எடுக்கலாம். அதாவது எதை எடுக்கணும்னா உங்களுடைய பங்கில் உள்ள மாதா கெபி அல்லது மாதாவின் சுரூபங்கள் அல்லது மாதாவோடு தொடர்புடைய பொருட்களை அழகிய நயத்தோடு ஃபோட்டோ எடுக்க வேண்டும். இதுதான் கான்செப்ட். ஃபோட்டோ எடுப்பது நீங்களாக இருக்கணும், மற்றவங்கள வச்சு எடுக்கக்கூடாது. எல்லாமே இதில் பங்கேற்பது நீங்களாகத்தான் இருக்க வேண்டும். மற்றவங்களுடைய ப படைப்பை இதில் பயன்படுத்தக்கூடாது. ஃபோட்டோ வந்து போர்ட்ரேட்டாகவும் இருக்கலாம், லேண்ட்ஸ்கேப்பாகவும் இருக்கலாம். அதாவது இப்படி நெடுக்கு வாட்டமாகவும் இருக்கலாம், குறுக்கு வாட்டமாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒருவர் பத்து ஃபோட்டோ வரை எடுக்கலாம். இதை பத்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். இந்த போட்டியை வந்து செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்கு முன்பாக உங்களுடைய படைப்புகள் நமக்கு வந்து சேரணும். உங்களுடைய ஃபோட்டோவை டெலிகிராம் ஆப் மூலம் பிசி அல்லது புகைப்பட போட்டி அப்படின்னு டைப் செஞ்சு உங்களுடைய பேர், முகவரி, உங்களுடைய தொலைபேசி எண் விவரத்தோடு ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும்.